ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸுக்கு மல்லி சாதம் தான் செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். மல்லி சாதம் செய்கிறதுக்கு நல்ல ஒரு கைப்பிடி மல்லித்தழையை அலசிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோட கூட பாதி விரல் சைஸ் இஞ்சியை குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே 5 பல் பூண்டு, 5 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் போல் கல்பாசி, 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு ஓரம் வச்சுக்கலாம். பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான், அதனால் எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிக்கோங்க. தாளிப்புக்கு ஒரு கடாயில் 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் பிரிஞ்சி இலை, பட்டை, கல்பாசி, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். சீரகம் சேர்க்கும்போது மல்லி சாதத்தோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை விழுதை சேர்த்து பச்சை சுமெல்லாம் போயிட்டு நல்லா திரண்டு வர வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். அதோட கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து திரண்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வணங்கி வந்துடணும். இப்போ இதோட கூட 2 கப்பு சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாதம் எப்போவுமே உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டியில் அரை குழிக்கரண்டி நெய் சேர்த்துட்டு 3 வரமிளகாய், 1 டீஸ்பூன் நிலக்கடலை, 10 முந்திரி சேர்த்து நல்லா செவர வறுத்துக்கலாம். நான் எப்போவுமே தாளிப்போட சேர்த்து வந்து வறுக்க மாட்டேன். இந்த மாதிரி தனியாக வறுத்து தான் சேர்ப்பேன். அதை நான் அப்போ தான் வந்து கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும். செவர வறுத்த முந்திரி, நிலக்கடலை, வரமிளகாயை சாதத்தோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் மல்லி சாதம் சிம்பிளாக டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் சூப்பரான சுவையில் வரும். இந்த மல்லி சாதத்துக்கு சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணலாம். உருளைக்கிழங்கு வறுவல் தான் மேக்ஸிமம் குழந்தைங்க வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் நானும் இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் தான் பண்ணியிருக்கேன். கடாயில் 1.5 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 3 உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து எண்ணெயிலே 2 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்காம 1/4 டம்ளர் தண்ணியை தொளிச்ச மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். நல்லா வேகட்டும். இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் போல் மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சதுக்கப்புறம் அது கூட 2 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கணும்.
அரைச்ச மசாலாவை இப்போ உருளைக்கிழங்கோடு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டால் போதும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பூண்டுங்கிறதால அடியில் வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான், சிம்பிளாக அண்ட் டேஸ்டியாக உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான் இன்றைக்கி என்னோடய பொண்ணுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.